வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Eicher 485 டிராக்டரும் 36 பிளேடு ரொட்டாவேட்டரும் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஏர் கூல்டு இன்ஜின்ங்க. 2014 மாடல், 15இல் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. 45 HP வரும். 1700 மணி நேரம் ஓடி இருக்கு. Normal steering, oil brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா முக்கா டயர் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடின வண்டி தாங்க. பாண்டிச்சேரி ரெஜிஸ்ட்ரேஷன் கொண்ட வண்டி. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2029 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. ரொட்டாவேட்டர் பார்த்தீங்கன்னா 36 பிளேடு ரொட்டாவேட்டருங்க. கியர் டைப் ரொட்டாவேட்டர். பிளேட்லாம் 90% கண்டிஷனில் இருக்குது. இந்த டிராக்டரும் ரொட்டாவேட்டரும் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டருக்கும் ரொட்டாவேட்டருக்கும் சேர்த்து என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா 2,60,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது ஈச்சர் டிராக்டரும் ரொட்டாவேட்டரும் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.